இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் திருவசனம். மக்களுக்குள் எனக்கிருந்த இகழ்ச்சியை நீக்க ஆண்டவர் என் மீது அருள் கூர்ந்து இந்நாளில் இவ்வாறு செய்தருளினார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் முதலாம் புனித அனஸ்னேயஸ் திருத்தந்தையிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஒரு நிமிடம் ஜெபித்துக் கொள்வோம். இன்று டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களின் பிரிவால் தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, என்று ஒரு ஆலோசனை. எல்லா காரியங்களுக்கும், அது நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உடன் பணிபுரிவோராக இருந்தாலும் சரி, குடும்பத்தாராக இருந்தாலும் சரி, எல்லா நபர்களுக்கும் நீங்கள் ஆமாம் ஆமாம், எஸ் எஸ், ஓகே ஓகே என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் இல்லை. அது நல்ல காரியமா கெட்ட காரியமா, எதற்கு உங்களை அழைக்கிறார்கள் என்று ஆலோசனை செய்து பாருங்கள், ஆராய்ச்சி செய்து பாருங்கள். சில இடத்தில் தவறு என்று தெரியும் போது ஏமாற்றுகிறார்கள், உங்களை பயன்படுத்துகிறார்கள் என்று உங்களுக்கு புரியும் போது நீங்கள் இல்லை, no, it is wrong, I am not interested என்று ஞானமாய் பதில் சொல்ல வேண்டும். விலகி நிற்க வேண்டிய நேரத்தில் விலகி நிற்க வேண்டும். இப்போது இந்த கூட்டத்தோடு நான் ஒத்துப்போகவில்லை என்றால் பின்பு இவர்கள், அதாவது குடும்பமோ நண்பமோ நட்போ, எல்லோரும் சேர்ந்து கொண்டு நம்மை ஒதுக்குவார்களே, சில சலுகைகள் போய்விடுமே என்றெல்லாம் யோசிக்காதீர்கள். இயேசுவும் தாய்மரியும் உங்கள் கூடவே இருப்பார். அழகாய் தேவைகளை சந்திப்பார், நடத்துவார்கள். சரியா? இன்றைய முதல் வாசகம் என்ன கூறுகிறது? நீதி தலைவர்களில் இருந்து இன்றைய முதல் வாசகத்தை நாம் கேட்கிறோம். பிள்ளையின்மை, அதை பற்றி கேட்கப் போகிறோம். மனிதரால் முடியாததை கடவுள் செய்வார் என்று வாசிக்கிறோம். இதற்கு சாட்சி என்ன சகோதரி என்று கேட்கிறீர்களா? அதுவும் முதல் வாசகத்தில் உள்ளது. மனோவா, மனோவாவின் மனைவி, இவர்கள் இருவர்தான். எப்போதுமே கடவுளின் செயல் எதுவென்றால் நம்பிக்கையற்ற நிலையை நிச்சயமான நிலையாய் மாற்றுவதுதான். மனோவாவுக்கும் அவரது மனைவிக்கும் குழந்தை இல்லை. ஆனால் ஜெபித்தார்கள், காத்திருந்தார்கள். அதனால் ஆண்டவர் அவர்களுக்கு சிம்சோனை கொடுத்தார். ஆனால் சிம்சோனை மட்டுமல்ல, சிம்சோனோடு சேர்ந்து மூன்று கட்டளைகளையும் கொடுத்தார். என்ன தெரியுமா? சிம்சோன் ஆகிய குழந்தை திராட்சை ரசம் குடிக்கக்கூடாது, சவர கத்தி அவன் முடியில் மேல் படக்கூடாது, தீட்டானது எதையும் உண்ணக்கூடாது என்று கடவுள் கட்டளை கொடுத்தார். கடவுளுக்கென பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கொடுத்தார். இந்த விசுவாச பாதையை மனோவா, அவளது மனைவி, அதே போல சிம்சோன் மூவரும் உச்சிதமாய் அதை கடைபிடித்தார்கள், தேர்ந்தெடுத்து நடந்தார்கள். சிம்சோன் வளர்ந்தான். ஆண்டவரின் ஆவி சிம்சோனின் மேல் இருந்தது. பல வல்ல செயல்களை சிம்சோன் செய்தான். உங்கள் வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு இடத்தில் முடியாது என உங்களுக்கு தோன்றுகிறதா? இனிமேல் இந்த காரியம் நகராது என்று தோன்றுகிறதா? அதுதான் கடவுள் செயல்பட போகும் இடம். இயேசு சிம்சோனைப் போல உங்களையும் பிரித்தெடுத்து ஒரு நோக்கத்திற்காக தயார் செய்கிறார் என்று அர்த்தம். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்களுக்கு ஜெபத்தில் ஆண்டவரும் தாய் மரியும் தரும் மூன்று கட்டளைகள் சிம்சோனுக்கு கொடுத்தார்களே, அதுபோல மூன்று கட்டளைகள் உங்களுக்கும் ஏதாவது இருக்கும். அதை தவறாமல் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். புரிகிறதா? நம் திறமையால் அல்ல, கடவுளின் ஆவியால் தான் உண்மையான வல்லமை, வாய்ப்பு, வெற்றி எல்லாமே நமக்கு வருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, குடும்பத்தில் உள்ள அனைவரும் விசுவாசமாக ஒன்றாக இருக்கும் இடத்தில் இயேசு அற்புதம் செய்யவார், செய்ய முடியும். இதற்கும் மனோவா, அவரது மனைவி, சிம்சோன் இவர்கள் மூவர்தான் சாட்சி. மூவரும் இணைந்துதான் கட்டளையை கடைபிடித்தார்கள். அதே போல குடும்பமாய் கூடி ஜெபியுங்கள், கைபிடித்து முழந்தால் படியிட்டு மன்றாடுங்கள். வாய்க்காதது அனைத்தும் வாய்க்கும் நண்பர்களே. சரியா? இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது? சக்கரியா, எலிசபெத் என்ற நேர்மையான தம்பதியின் அமைதியான வேதனையை பற்றி நமக்கு கூறுகிறது. சக்கரியா, எலிசபெத் இவர்களுக்கும் பிள்ளை இல்லை. ஆனால் கடவுள் அவர்கள் இருவரையும் தேர்ந்தெடுத்தார். சக்கரியா என்ன வேலை செய்து கொண்டிருந்தார்? ஆண்டவருக்கு ஆண்டவரது டெபர்னக்கலில், அதாவது கோவிலில் தூபம் காட்டும் பணியில் இருந்தார் செக்கரியா. அப்போது ஒரு சமயம் செக்கரியாவிடம் தூதன் கபிரியேல் தூதன் தோன்றி செய்தி கூறுகிறார். யோவான் என்ற மகன் உங்களுக்கு பிறப்பார். அவர் சாதாரண குழந்தை அல்ல, மீட்பராம் இயேசு வருவதை ஆயத்தம் செய்ய வரவழைக்கப்பட்ட மகன், பிள்ளை என்று கபிரியேல் தூதர் சக்கரியாவிடம் கூறுகிறார். ஆனால் சக்கரியா அதை நம்பாததால் திரும்ப கேள்வி கேட்கிறார். அதனால் சக்கரியாவின் நாவு, சக்கரியாவின் வாய் குழந்தை பிறக்கும் வரை கட்டப்பட்டது. அவரால் பேச முடியவில்லை. எலிசபெத் பட்ட அவமானத்தை கண்ட ஆண்டவர் எலிசபெத்துக்கு அருள் கூர்ந்தார். பிள்ளையை தந்தார். பிள்ளையின்மையை, அந்த அவமானத்தை போக்கினார். யோவானை மகனாக தந்தார். கடவுளால் ஆசிர்வாதமாக மாறியது. கடவுளின் நேரம் தாமதம் அல்ல நண்பர்களே. ஒரு நாளும் அப்படி நினைக்காதீர்கள். கடவுளின் நேரம் துல்லியமான நேரம். உங்கள் ஜெபம் ஒருபோதும் வீணாகாது. சரியான நேரத்தில் இயேசு மூடிய கதவுகளை திறப்பார். சந்தேகம் நம்மை தடுக்கலாம், நம் ஜெபத்தை தடுக்கலாம், ஆனால் கடவுளின் திட்டத்தை தடுக்காது. இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? இயேசுவே, நாளெல்லாம் நான் பேசுவது உமது பெருமையே. என் அடைக்கல பாறையாக நீர் இருக்கிறீர். கோட்டையாய் அரணாய் இருந்து என்னை மீட்டருளும் இயேசுவே. பொல்லார் கையிலிருந்து என்னை மீட்டருளும். நீரே என் நம்பிக்கை. பிறப்பிலிருந்து இளமை காலம் வரை, ஏன் இன்று வரை உம்மையே சார்ந்து இருக்கின்றேன் இயேசுவே. தாய் மரியே, எனக்கு உதவும் அம்மா. தாய்வற்றிலிருந்து இயேசு பாலன் நீர் என்னை பிரித்தெடுத்தீர். உமது வல்லமையான செயல்களை நான் ஒரு நாளும் மறவ மாட்டேன், எடுத்துரைப்பேன். நட்சத்திரத்தில் இருக்கும் வெளிச்சம் இன்று பூமி வரை பட்டு இயேசு பாலன் நீர் பிறக்கப் போகிறீர். நட்சத்திரம் ஒன்று வானில் உதித்தது, உலகின் வெளிச்சம் வந்தது. என் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நட்சத்திரமாம் இயேசு நீர் தோன்றப் போகிறீர். இம்மானுவேல் தேவனாய் மண்ணில் வரப்போகிறீர். என்னை வாழ வைக்கப் போகிறீர். எனக்கு உதவும் இயேசு பாலனே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.